வறட்சி, மழை வெள்ள பாதிப்பு, விவசாய இடுபொருட்களின் விலை உயர்வு, மயில், காட்டுப்பன்னி போன்ற வனவிலங்குகளால் வரும் பாதிப்பு, இது போன்ற பல காரணங்களால் விவசாயமே செய்ய முடியாத சூழ்நிலையில் மக்காச்சோளம் விவசாயம் அது ஒன்றே காப்பாற்றக்கூடிய ஒரு சூழலில் பல மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்டங்கள், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டங்கள் மற்றும் பெரம்பலூர் உள்ளிட்ட மத்திய மாவட்டங்கள், அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் பல இடங்களில் வானம் பார்த்த பூமியாக இருக்கிற மானாவாரியான அந்த நிலங்களில் மக்காச்சோளம் விவசாயம் ஒன்றேதான் அவங்களுடைய பல விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக இருக்கின்றது. அந்த மக்காச்சோள விவசாயத்திற்கு சென்ற ஆண்டு 1% செஸ் வரி விதிக்கப்பட்டது. அது மிகுந்த கவலையை விவசாயிகளுக்கு அளித்தது. அதை நான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களிடம் எடுத்துச் சென்று அதை கண்டிப்பாக விளக்க வேண்டும் என்று எடுத்து கூறினேன். நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் MRK Panneerselvam அவர்களிடமும் சரி, நம்முடைய நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு மற்றும் நம்முடைய துணை முதல்வர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களிடமும் இதை குறித்து நான் பேசினேன், எடுத்துரைத்தேன். நான் அதன் பின் சில நாட்களுக்கு முன்பு ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு, இந்த மக்காச்சோளத்துக்கு உண்டான அந்த 1% செஸ் வரியை தமிழக அரசு ரத்து செய்துள்ளது. அதற்கு நன்றி தெரிவித்து நேற்று நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களை நேரில் சந்தித்து தமிழகத்தில் மக்காச்சோள விவசாயிகள் சார்பிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற சார்பிலும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்திருந்தேன். அது மட்டுமல்ல, தீப்பெட்டி தொழிற்சாலை குறிப்பாக தென் மாவட்டங்களில் நம்முடைய சாத்தூர், கோவில்பட்டி, சிவகாசி, விருதுநகர் போன்ற பகுதிகளில் தீப்பெட்டி தொழில் என்பது ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரம் இருக்கின்றது. அந்த தீப்பெட்டி தொழிலுக்கு மிகவும் ஒரு பாதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த பிளாஸ்டிக் லைட்டரால் வந்தது. அதற்கு நம்முடைய ஒன்றிய அரசிடம் நாம் முறையிட்டு அந்த பிளாஸ்டிக் லைட்டர்களை இறக்குமதி செய்வதற்கு ஒரு தடையை நாம் கொண்டு வந்துள்ளோம். ஆனால் அதே வேளையில் இப்போது அந்த பிளாஸ்டிக் லைட்டில் உள்ள அந்த உதிரி பாகங்களை இங்கே தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, பல மாநிலங்களில் அதை தயாரித்து இங்கேயே தயாரித்து அதை விற்பனை செய்யும் முயற்சியில் பலர் ஈடுபட்டுள்ளனர். அந்த பிளாஸ்டிக் லைட்டர் அதனால் நம்முடைய தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு பெரும் பாதிப்பை உருவாக்கும். அதனால் இதை நம்பி பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் குறிப்பாக தென் மாவட்டங்களில் உள்ளனர். அதனால் அந்த பிளாஸ்டிக் உதிரி பாகங்களை தயார் செய்வதற்கும் மற்றும் இந்த பிளாஸ்டிக் லைட்டர்களை விற்பனை செய்வதற்கும் ஒரு தடையை நம்முடைய தமிழக அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் நேற்று நான் வைத்திருந்தேன். அவர் கண்டிப்பாக அதற்குண்டான நான் முயற்சியை எடுக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்துள்ளார். அது மட்டுமல்ல, வேற ஏதாவது நீங்க கொஸ்டின்ஸ் தான் நீங்க
2026ல திமுக கூட்டணி வந்து ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வந்து சொல்றாரு. அந்த நிலைமை தான் இருக்குதா? ஏன்னா தேர்தல் வியூக வகுப்பாளர்
எங்க பிரசாந்த் கிஷோர் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்.
இப்போ யாரு பணம் கொடுத்தாலும் அந்த கட்சிக்கு போய் அவர் வந்து ஆலோசனை சொல்லுவாரு, வெற்றி பெறதுக்குரிய வழியை சொல்லுவாரு. ஆனால் 100க்கு 100 அவர் சொன்னதெல்லாம் நடந்தது கிடையாது. அப்படி இருந்தாலும் அவர் பீகார்ல அவர் சொந்த கட்சி, அவருடைய பிரசாந்த் கிஷோருடைய சொந்த இயக்கமே அங்க பீகார்ல படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அதனால அவர் எல்லா நேரமும் அவர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஜெயிக்கிற குதிரையில பந்தயம் கட்டுவான்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் இந்த அணி ஜெயிக்குதா, ஆந்திரா இந்த அணி ஜெயிக்குதா அப்படின்னு பார்த்துதான் அந்த கட்சியோட போய் அவர் இதா சேருவாரு. அது பல நேரங்கள் அவர் சொன்ன அந்த சிலதெல்லாம் வந்து தோத்திருக்கு, நடந்தது இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து அது அவர் சொன்ன கருத்து வந்து எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அதுக்கு நடைமுறைக்கு அது சாத்தியம் இல்லைன்னு நான் சொல்றேன்.
தமிழகத்திலிருந்து உடனடியாக திமுகவை அகற்ற வேண்டும்னு விஜய் சொல்லியிருக்காரு.
திமுக
தமிழகத்திலிருந்து உடனடியாக திமுகவை அகற்ற வேண்டும்னு விஜய் சொல்லியிருக்காரு.
நாங்க நம்பிதான் வந்து திமுக அரசை கொண்டு வந்தோம். பட் நம்ம வந்து அவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் சொல்லி.
அன்பு சகோதரர் நம்முடைய விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். அவர் பின்னாடி நிறைய இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருடைய கொள்கை சித்தாந்தங்களை சொல்லியிருக்கிறாரு. அதை நாங்க வரவேற்கிறோம். அதே நேரத்துல ஒரு அரசியல் கட்சி தலைவரா நடைமுறையில் என்ன இருக்கு, ஜனங்கிட்ட போனவர், ஜனங்கிட்ட போன உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். அதெல்லாம் அடுத்து வர காலங்கள்ல அவருடைய செயல்பாடுகள், அதை வச்சுதான் அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு எதிர்கட்சி தலைவரா, இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு கட்சியின் தலைவரா அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பட் அதை வந்து என்னன்னா, அடுத்த வர காலங்களில் ஜனங்க தீர்மானிப்பாங்க, இந்த அரசாங்கம் நல்லா செயல்பட்டு இருக்கா செயல்பட. தேர்தல் ஆடு 2026 தேர்தல் வரப்போது மக்கள் அதுக்கு உண்டான அந்த உண்டான தீர்ப்பு கொடுக்க போறாங்க.
சார், இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஆதரவா பாஜக வந்து வலுக்கட்டாயமா மாணவர்கள்ட்ட வந்து கையெழுத்து வாங்குறதா சில இதெல்லாம் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா பிரஸ் மீட்லாம் கொடுத்து
அதாவது முக்கியமா இந்த பிரச்சனை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முன்னாள் பாஜக தலைவர் அக்கா தமிழிசை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க ஒரு சர்ச்சையாச்சு சமீபத்துல. நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அதுக்குண்டான நீட்ட விளக்கத்தை, நல்ல விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு ஜனநாயக நாட்டுல யாரு வேணா கருத்துக்களை சொல்லலாம். இப்போ ஆனா அதே நேரத்துல அரசு ஒரு பள்ளி ஒரு கல்வி வளாகத்துக்குள்ள போய் அந்த பிள்ளைங்கிட்ட வந்து அச்சுறுத்துற மாதிரி கோஷங்களை போடுறதோ செய்யறதோ, ஒரு வலுக்கட்டாயமா ஒரு நிர்பந்திக்கிற மாதிரி கையெழுத்து வாங்குறதோ அது தவறு. அதுதான் தவறு. நீங்க அதே நேரத்துல வந்து அந்த ஒரு யாருக்கிட்ட வேணா உங்க கருத்தை சொல்லுங்க, கையெழுத்து வாங்க, தப்பு கிடையாது. ஆனா ஒரு பள்ளி ஒரு கல்வி நல வளாகத்துல போய் அரசியல் பேசுறதோ செய்யறதோ அது தவறு. அதுவே வலுக்கட்டாயமா அவங்கள மிரட்ட தோணியில கையெழுத்து போடுங்கன்னு சொல்றது அது தவறு. அதுதான் நம்முடைய அமைச்சர் சொல்லியிருக்காரு, நம்முடைய தமிழக அரசும் சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய அக்கா தமிழிசை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க சொல்லியிருக்காங்க, கையெழுத்து வாங்க கூட எங்களுக்கு உரிமை கிடையாதா, ஒரு ஜனநாயக நாடு, நான் இந்த பகுதியில வாழ்றேங்கிறது. அவங்க கையெழுத்து வாங்குறது தவறே கிடையாது. ஆனா அவங்க ஒரு முன்னாள் ஒரு தலைவரா இருந்திருக்கிறாங்க, பாஜகவுடைய தலைவரா இருந்திருக்கிறாங்க, முன்னாள் ஒரு கவர்னரா இருந்திருக்கிறாங்க. அவங்க அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பதவியில் இருக்கிறாங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்களுடைய காவல்துறை அதிகாரிகள் கிட்ட அவங்க அதுக்குண்டான பெர்மிஷனை வாங்கிட்டு போகணும். அவ்வளவு ஒரு உயர்ந்த பதவியில இருந்தவங்க அவங்க அது கூட தெரியாம ஒரு இடத்துல போய் அங்க போய் அவங்க கையெழுத்து வாங்கும்போது 10 பேர் வந்து கோஷம் போடுறாங்க, எதிர்த்து கோஷம் போடுறாங்க, எப்படி இங்க வந்து கோஷம் இன்னைக்கு போடல. அப்படிப்பட்ட அங்க வந்து ஒரு அமைதிக்கிற விதத்துல வந்து அவங்களுடைய நடவடிக்கை இருக்கும்போது காவல்துறை அவங்கள நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நான் தீவிரவாதியான, நான் இதே நான் சொல்றேன், தீவிரவாதியோட மோசமானவங்க மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்க. அதான் நான் சொல்றேன். நான் நீங்க தீவிரவாதியோட மோசமா இருக்க போய் தான் காவல்துறை அங்க நடவடிக்கை எடுத்திருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் இங்க மதவாத சக்தியில் வேரூன்ற கூடாது. அதுக்கான இந்த எங்களுடைய கூட்டணி இருக்கு, ஒரு வலுவான கூட்டணியா இருக்கிறோம். இந்த மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, எந்த மாநிலத்திற்கும் கேடை விளைவிக்கும் ஒரு இதுதான். நான் பல இடங்களை சொல்றேன். நான் நீங்க பாஜக காரங்க மும்மொழியை கத்துக்கிறதுல என்ன தவறு, மூன்றாவது மொழியை கத்துக்கிறது என்ன தவறுன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வட மாநிலங்கள் போனாங்கன்னா ஆங்கிலமே கூடாதுன்னு சொல்றாங்க, இங்கிலீஷே வேண்டாம்னு சொல்றாங்க. அவங்க ஆங்கிலம் பொறுத்த வரைக்கும் அந்நிய மொழி, ஏலியன் லாங்குவேஜ், அது எதுக்கு நம்மளுடைய இந்தியால, நம்ம பாரதத்துல இருக்கு, பாரதத்தினுடைய இங்க இருக்கிற மொழிகள் தான் இருக்கணும், ஆங்கிலமே கூடாதுன்னு சொல்றாங்க. ஆங்கிலம் இல்லாத நம்முடைய வளர்ச்சி நம்ம எதிர்பார்க்க முடியுமா? நம்ம பசங்களை வந்து இங்கிலீஷே ஆங்கிலமே கத்துக்காம செய்யாம நீங்க எப்படி முன்னேற முடியும்? இன்னைக்கு நம்ம பசங்க பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, இந்தியாவில இருக்க அத்தனை இளைஞர்கள் பல்வேறு துறைகள், நீங்க IT sector எடுத்துக்கோங்க, மருத்துவத்துறை எடுத்துக்கோங்க, வணிகமா இருக்கட்டும், இன்னைக்கு உலகத்துல இன்னைக்கு பல பல துறைகள்ல முதன்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய ஆங்கில புலமை தான். அந்த ஆங்கில புலமை இல்லாம, ஆங்கிலமே இல்லாம இந்த நாடை உருவாக்குன்னு அப்படியே சொல்றாரு அமித்ஷா, சொன்னது அப்படியே சொல்றாரு. ஆங்கிலம் இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்குங்கிறது அமித்ஷா போன்ற பாஜக தலைவர்கள் அங்க வட மாநிலங்கள்ல பிரச்சாரம் பண்றாங்க. உத்தரப்பிரதேசம் சரி, பீகார்லயும் சரி அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா அவங்க பிள்ளை எங்க படிக்கிறாங்க? எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க. இங்க ஒரு பிரச்சாரம் வைக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி இந்திய இருக்கிறவங்க அவங்க பிள்ளைகளை வந்து படிக்கிறாங்கன்னு, அது நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். நீங்க வட மாநிலங்களுக்கு போனா ஆங்கிலம் கூடாதுன்னு சொல்றாங்க, ஆனா அவங்க பிள்ளைகள் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் வெளிநாடுகளை படிக்க வைக்கிறாங்க. அதனால அவங்களுடைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாட்டுல பல்வேறு பிரச்சனை இருக்கு, வாழ்வாதார பிரச்சனை இருக்கு, பணவீக்கம் இருக்கு. இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டத்துக்கு 3 மாசம் சம்பளம் கொடுக்கல ஒன்றிய அரசு, மோடி அரசு. 3 மாசமா தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, பல மாநிலங்கள்ல சாதாரண ஏழை பாழை ஜனங்க உழைச்சவங்களுக்கு 3 மாசமா சம்பளம் கொடுக்கல. இது மாதிரி பல்வேறு சீர்கேடுகள் பிரச்சனை இருக்கும்போது விவசாயிகளுடைய பிரச்சனை இருக்கு, பல்வேறு பிரச்சனை திசை திருப்புறதுக்கு இது போன்ற விஷயங்கள் மதத்தை கையாளுறாங்க, இப்போ மொழியையும் கையாளுறாங்க எனக்கு குற்றச்சாட்டு.
தான் கொண்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க யாருமே கொண்டு வரலையே, இப்ப ஆட்சியில் கூட கொண்டு வரலையே அப்படின்னு தமிழிசையும் சொல்லியிருக்கிறாங்க, அமித்ஷாவும் சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது நீங்க தமிழக நம்முடைய திராவிட இயக்கங்கள், அது திமுகவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், அவங்க தமிழுக்கு உண்டான அந்த இதை அவங்க கூட அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மாத்திரம் கிடையாது, வெளிநாடுகள் குறிப்பிட்ட வெளிநாடுகள் இருக்க பல்கலைக்கழகங்களுக்கு அங்க வந்து தமிழை வந்து வளர்க்கறதுக்கு உண்டான முயற்சிகள், அதுக்குண்டான பட்ஜெட் எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறாங்க. நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியே பட்டியல் போட்டு சொல்லியிருக்கார், பல பிரஸ் மீட்டிங் அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்துல இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கோடிகள் வந்து இன்னைக்கு சமஸ்கிருதத்துக்கு கொடுத்திருக்காங்க, செலவு பண்ணியிருக்காங்க. கடந்த 10 வருஷத்துல பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச விட 600 கோடிக்கு மேல பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அது வெறும் சமஸ்கிருதம் எத்தனை பேருக்கு தெரியும்? மொத்தம் நாட்டுல 20,000 பேருக்கு தெரியும். ஆனா கிட்டத்தட்ட 8 கோடிக்கு மேல தமிழ்நாட்டுல 8 கோடி ஜனங்க இருக்கிறாங்க. உலகம் ஃபுல்லா அத்தனை பேர் தமிழர்கள் இருக்கிறாங்க. எத்தனை கோடி? மொத்தமே 20, எனக்கு தெரிஞ்ச 20 கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்கங்கள், குறிப்பா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க கிட்டத்தட்ட அந்த தமிழ் மொழி வளர்ச்சிக்காண்டி நீங்க சொல்ற வெளிநாடு பல்கலைக்கழகங்கள்ல பல நூற்றுக்கணக்கான கோடிகள் செலவு செஞ்சு அது கூட முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அதை நம்ம யாரும் மறுக்க முடியாது.